அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். இந்த வீடியோவில் நம்மளோட ஹேருக்கு ஒரு சூப்பரான சீரம் தான் பார்க்க போகிறோம். எனக்கு ஆயில் வைக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த சீரமை தாராளமாக யூஸ் பண்ணலாம். உங்களோட ஹேர் க்ரோத்தை நல்லாவே அதிகரித்து கொடுக்கும். இப்போல்லாம் யாரை பார்த்தாலும் எனக்கு வந்து முடி கொட்டுற பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது, ஒரு வாரத்திலேயே பெரிய பன் போல் நான் வந்து முடி எடுத்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சீரம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். எனக்கு நல்ல லாங் ஹேர் இருந்தாலும் எனக்கு வந்து ரெண்டாவது பேபி கிடைச்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபால் அப்படின்ற பிரச்சனையை நான் அப்போ தான் ஃபேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அது அப்படியே விட்டுறக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து டேக்கு ஒரு சீரம், நைட்டுக்கு ஒரு சீரம் ப்ரிப்பேர் பண்ணி நல்ல ஒரு ஆயிலும் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஹேர் பேக் போடுவேன். நான் வந்து குளிக்க போகிறதுக்கு முன்னால் ஒரு ஹேர் பேக் போடுவேன். இது இவ்வளவும் பண்ணினதுக்கு பிறகு எனக்கு ஹேர் ஃபால் நல்லாவே குறைஞ்சி இன்னும் அடர்த்தியான நீளமான முடி வந்துச்சு. ஹேர் ஃபாலை நல்லா குறைச்சி நல்லா அடர்த்தியான முடி வரணும் அப்படின்றதுக்காக நான் முதலாவது ஸ்டார்ட் பண்ணது இந்த சீரம் தான். ஸோ இந்த எஃபெக்டிவான சீரம் வந்து எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு சட்டியில் ஒரு டம்ளர் அளவுக்கு, அப்படி இல்லைன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி போதுமானதாக இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயத்தில் நான் சொல்லவே தேவையில்லை, நிறையவே மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம வந்து முடிக்கான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, முதலாவது அதில் வெந்தயம் தான் சேர்க்குறோம் இல்லையா? இது வந்து ஹேர் ஃபாலை நல்லாவே தடுக்கும், நமக்கு வந்து நல்ல கருமையான முடியை கொண்டு வரும். இப்போ வெந்தயத்தை சேர்த்ததுக்கு பிறகு தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதுலேருந்து இந்த எசன்ஸ் எல்லாமே வெளியில் வரும். அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வந்ததுக்கு பிறகு லேசாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவு சீரம் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வீக்குக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை விட அதிகமான நாட்களில் இருக்காது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வெந்தயம் சேர்த்த தண்ணி வந்து நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து செம்பருத்தி பூ சேர்த்துக்கொள்ளலாம். ஃப்ரெஷ்ஷாகவே செம்பருத்தி சேர்க்குறீங்கன்னா அதில் இருக்கிற பலன் வந்து மொத்தமாகவே நமக்கு கிடைக்கும். அநேகமான நாட்டு மருந்து கடைகளில் செம்பருத்தி பூவை வந்து காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுருக்காங்க. கிடைக்காதவங்க அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. செம்பருத்தியை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஸ்கின் கேர்லேயும் சரி ஹேர் கேர்லேயும் சரி தாராளமாக ஆட் பண்ணிக்கொள்ளலாம். முடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் உளுவரிசி எந்த மாதிரி சேர்ப்பீங்களோ அதே மாதிரி தான் செம்பருத்தியும் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. மெயினாக நம்மளோட ஹேர் ஃபாலை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். படிப்படியாக நமக்கு வந்து இதை யூஸ் பண்ணும்போது ஹேர் ஃபால் குறைஞ்சிக்கிட்டே வரதை பார்க்கலாம். அதை மாதிரி அநேகமானவங்களுக்கு வந்து முடி ட்ரை ஆகி வெடிக்கும், அடியிலெல்லாம் வெடிச்சு வரும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து இது தடுக்கும். அதை மாதிரி தலையில் இருக்கக்கூடிய பெயின், அதை மாதிரி பொடுகு தொல்லை இதெல்லாம் வந்து இல்லாமலே போயிடும். நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி செம்பருத்தியும் சேர்த்துட்டு நல்லாவே கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வச்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பூவில் இருந்து நல்லாவே சாரெல்லாம் இறங்கி அந்த தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் கூட கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கும்.
இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து செம்பருத்தி இலையை சேர்த்துக்கொள்ளலாம். இதை நீங்கள் ஆரம்பத்திலேயே சேர்த்துக்கொள்ளலாம், பரவாயில்லை. நான் வீடியோவில் வந்து கிளியராக உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காகவே நான் இதை மாதிரி செஞ்சு காட்டியிருக்கிறேன். நான் இதில் செம்பருத்தி பூ வந்து 6லேருந்து 7 வரைக்கும் சேர்த்துருந்தேன். நீங்கள் 10ம் சேர்த்துக்கொள்ளலாம். கலர் வந்து இன்னும் கொஞ்சம் கூட டார்க்காகி வரும், அது நல்லது தான். நான் இதில் இலை வந்து கொஞ்சம் பெரிய இலையாகவே 5 இலை வரைக்கும் சேர்த்துருக்கிறேன். இப்போ இலையை சேர்த்துட்டு இது வந்து லேசாக அந்த மசிஞ்சு வரும் இல்லையா, நல்லாவே அந்த குக்காகி வரும். அந்த ஒரு ஸ்டேஜ் வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து அரை டம்ளர் ஆகும் வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணி எடுக்கணும். நான் வந்து நல்ல சிம்மில் தான் இதை குக் பண்ணி எடுத்திருக்கிறேன். நல்லா கொதிச்சு வந்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சீரம் எடுத்து நீங்கள் ஊற்றி பார்க்கும்போதே இதில் விளங்கும், லேசாக அந்த ஸ்டிக்கியான ஒரு பதத்தில் இருக்கும். சரி, அந்த சீரமுக்குரிய சரியான கன்சிஸ்டன்சி அதில் வந்திருக்கும். சிம்மில் நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்தால் தான் சரியாக இந்த மாதிரி ஒரு பதம் வரும். நம்ம வச்சுருந்த உளுவரிசிலையும் சரி, இந்த செம்பருத்தி பூவில் இருந்தும் சரி, ஒரு ஜெல் டைப்பில் தான் ஒரு சாறு வெளியாகும். ஸோ அதுதான் இந்த மாதிரி ஒரு பதத்தை கொடுத்துருக்கோம். இப்போ நல்ல சூடு ஆறினதும் இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கொள்கிறேன். நம்ம குக் பண்ணும்போது இருந்ததை விட இந்த சீரம் வந்து சூடு ஆறினத்துக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் கூட டார்க்காகி வந்திருக்கும். நான் வந்து அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் அப்படியே வச்சு தான் சூடு ஆறினத்துக்கு பிறகு தான் வடித்து எடுத்திருக்கிறேன். இப்போ இதில் நம்ம வந்து கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் செட் பண்ண போகிறோம். முதலாவது நான் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான அலோவேரா எடுத்துக்கொள்கிறேன். நான் இதை கொஞ்சமாக தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றதுனால கொஞ்சம் பெரிய கத்தாழையாகவே தான் எடுத்திருக்கிறேன். ஒன்று மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஓரங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற அந்த சதைப்பகுதியை மட்டும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான அலோவேரா கிடைக்கல அப்படின்னா கடைகளில் வந்து ஜெல் விற்கிறாங்க இல்லையா, அதிலிருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அலோவேரா ஜெல் எடுக்கக்குள்ளே நமக்கு வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். அதை சீரமில் அப்படியே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணும்போது கரைஞ்சி வராது. அதனால நான் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லாவே அரைச்சிட்டு எடுத்துக்கொள்கிறேன். கடைகளில் வாங்குற ஜெல் அப்படின்னா சீரமில் வந்து நீங்கள் டிரெக்டாகவே ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்ததுக்கு பிறகு ஒரு தடவை வடிச்சிட்டு நம்ம ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சியில் சேர்த்துக்கொள்ளலாம். நம்ம அலோவேராவை சேர்க்கும் போது இந்த சீரமோட கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டார்க்காக தான் இருக்கும். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு ஒரு நல்ல மெரூன் கலரில் வந்துடும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு அடுத்ததாக இதில் விட்டமின் இ கேப்சூல் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். விட்டமின் இ ஆயில் சேர்க்குறது வந்து ரொம்ப நல்லது. இதை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. எல்லா ஃபார்மசிலையுமே நம்ம இதை வாங்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி க்ரீன் கலரில் தான் டியூப் போல் இந்த டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. இதை வந்து நம்ம ஜஸ்ட் கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருக்கிற ஆயில் மட்டும்தான் நம்ம இந்த சீரமில் ஆட் பண்ணணும். இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து சேர்த்துருக்கிறது ஆயில் அப்படின்றதுனால கொஞ்சம் மேலால் மிதந்த மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நல்லா இது பீட் பண்ண மாதிரி கொஞ்சம் லேசாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ இதில் ஃபைனலாக நான் ஆட் பண்ண போகிற ஒரு இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் அப்படின்னா ஆமணக்கெண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கேஸ்டர் ஆயில், அதுதான் வந்து சேர்க்க போகிறேன். இது வந்து அதிகம் சேர்க்க தேவையில்லை, நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தோம் அப்படின்னா போதுமானதாக இருக்கும். இதில் நான் சேர்க்குற இந்த பிராண்ட் தான் நீங்கள் சேர்க்கணும் அப்படின்றதே இல்லை, உங்களுக்கு விருப்பம் போல் இதில் வந்து ஒரு கேஸ்டர் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைண்டா நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயிலும் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிற இந்த பிராண்டில் பார்த்தீங்கன்னா எசென்ஷியல் ஆயில் வந்து அதிலேயே சேர்த்துருக்குறாங்க. அதனால அந்த ஆயில் வந்து நல்ல வாசமாக இருக்கும். நம்ம இப்போ இந்த சீரமில் சேர்க்கும் போது எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து கொஞ்சம் கூட எசென்ஷியல் ஆயிலெல்லாம் ஆட் பண்ண தேவையில்லை. இப்போ இந்த சீரம் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம எல்லாமே இயற்கையில் இருக்கிற மூலப்பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த ஒரு ரீசனாலேயே இதில் எந்த விதமான வாசனையும் இருக்காது. எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து கடைகளில் விற்கிற எசென்ஷியல் ஆயில் வந்து நம்ம வாங்கி போடுறோம் அப்படின்னு நல்ல வாசமாகவும் இருக்கும். அதே நேரம் ரோஸ்மெரியில் இருக்கிற அந்த எசென்ஷியல் ஆயிலெல்லாம் வாங்கி போடுறீங்க அப்படின்னு சொன்னால் முடி உதிர்வை வந்து அது இன்னும் கட்டுப்படுத்தும், முடி வளர்ச்சிக்கும் வந்து அது உதவும். இவ்வளவு தான் இந்த சீரம். நம்ம வந்து வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சும் ரொம்ப ரொம்ப குறைவான செலவில் தான் இந்த சீரம் ரெடி பண்ணியிருக்கோம். இது முடிக்கு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இதை யூஸ் பண்ணுறதுக்கு எப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து குளிச்சதுக்கு பிறகு தலைக்கு குளிப்பீங்க இல்லையா, அதுக்கு பிறகு வந்து நீங்கள் ஸ்கேல்பில் போட்டுட்டு நல்லா மசாஜ் பண்ணி விடலாம். அப்படி இல்லைண்டா முடிக்கு வந்து மட்டும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். வீடியோவில் காட்டுறது போல் கொஞ்சமாக சீரம் எடுத்து ஒவ்வொரு பார்ட்லையாக நீங்கள் ஸ்கேல்பில் போட்டுட்டு மசாஜ் மட்டும் பண்ணி விடுங்க. இதை இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நம்ம ரெண்டு விதமான ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால யூஸ் பண்ணும் போது நல்லாவே ஷேக் பண்ணிவிட்டு இதை யூஸ் பண்ணுங்கள். நான் சொன்னது போல் குளிச்சதுக்கு பிறகு நம்ம வந்து ஹேருக்கு மட்டும் இதை ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கேல்பில் போட்டு நல்லாவே மசாஜ் பண்ணி விடலாம். அவ்வளவுதான். ஒரு வாரத்தில் 4 நாள் இதை யூஸ் பண்ணுங்கள். படிப்படியாக உங்களோட முடியுதிர்வு வந்து குறையிறதை நீங்களே பார்ப்பீங்க. அவ்வளவுதான், இதோட இந்த வீடியோ முடியுது. இனி அடுத்ததாக இதை மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye.